இப்போது நான் என்ன சொல்கிறேன்னா, பெண்கள் வந்து அவங்க வீட்டிலே இருக்காங்க. நிறைய பெண்கள் பார்த்தீங்கன்னா வீட்டில் தான் இருக்காங்க. நீங்கள் வசிக்கிற தெருவில் கணக்கெடுத்து பாருங்கள், எத்தனை வீட்டில் பெண்கள் எல்லாருமே வேலைக்கு போகிறாங்க. வீட்டில் அப்படி பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு ஒரு பெண்கள் கண்டிப்பாக வேலைக்கு போகாமல் வீட்டில் தான் இருப்பாங்க. அப்போது நான் என்ன சொல்கிறேன்னா, இந்த பெண்களை கண்டிப்பாக நீங்கள் வேலைக்கு போகணும்னு ஃபஸ்ட்டு கட்டாயப்படுத்துங்க. கட்டாயப்படுத்திட்டு அவங்களுக்கு சலுகைகள் கொடுக்கணும். என்ன சலுகைகள்னா, நீ குழந்தை பெற்றுக்கிறியா, உனக்கு ஒரு குழந்தை கருவாகி நீ அது வந்து உருவாகி அப்புறம் குழந்தை பிறக்குது, அப்புறம் 5 வயசு வரைக்கும் அந்த குழந்தைகளுக்கு அந்த பெண்களுக்கு விடுப்பு கொடுத்துடணும். அதாவது ஊதியத்துடன் கூடிய விடுப்பு கொடுத்துடணும் 5 வயசு வரைக்கும். இது மாதிரி 2 குழந்தைகளை தான் பெற்றுக்கணும். 2 குழந்தைகளுக்கு மட்டும்தான் இந்த விடுப்பு கிடைக்கும். அப்புறம் வந்து பெண்களை வந்து முதல்ல வந்து காலம் முழுதும் உழைக்கணும். ஆணும் பெண்ணும் வந்து ஓய்வுங்கிற வயதே கிடையாது. நீ நடக்கிற வரைக்கும் நீ உழைக்கணும். நடக்கிற வரைக்கும் உன்னோட உழைக்க முடிகிற வரைக்கும் 70 வயசானாலும் சரி 80 வயசானாலும் உழைக்கணும். உழைக்கிற நேரத்தை வேணால் குறைச்சிக்கலாம். 8 மணி நேரம் உழைக்கிறவங்க, 40 வயசில் உள்ளவங்க 8 மணி நேரம் உழைக்கிறாங்கன்னா 80 வயசில் உள்ளவங்க தினமும் ஒரு 3 மணி நேரம் உழைக்கலாம், 2 மணி நேரம் உழைக்கலாம். ஆனால் கண்டிப்பாக உழைக்கணும். அப்படியே பெண்களை கட்டாயமாக உழைக்க வைக்கணும், வேலை செய்ய வைக்கணும். அப்படி இருக்கும்போது குழந்தை பெறுகிற அந்த நாட்களில் ஒரு குழந்தைக்கு 5 வருஷம் அவங்களுக்கு விடுப்பு கொடுத்துடலாம். 6 வருஷம் இந்த குழந்தை வயிற்றுல சுமந்து அப்புறம் அந்த குழந்தை பிறந்து அப்புறம் அந்த குழந்தைய வளர்க்குற அந்த காலகட்டம் ஒரு 5-6 வருஷம் அந்த குழந்தைகள் அந்த பெண்களுக்கு விடுமுறை கொடுத்து விடலாம், ஊதியத்துடன் கூடிய விடுமுறை. அப்புறம் வந்து இப்படி 10 வருஷம் விடுமுறை. அப்புறம் மாதவிடாய் டைமில் வந்து அவங்களுக்கு ஒரு 4 நாள் விடுப்பு கொடுத்துடலாம். கண்டிப்பாக கொடுக்கணும். 4 நாள் விடுப்பு கொடுத்துடலாம். அப்போது அப்புறம் வந்து அவங்க வந்து பெண்கள் தனியாக தான் வேலை பார்க்கணும். ஆண்களோடு சேர்ந்துலாம் வேலை பார்க்கக்கூடாது. தனியாக பெண்கள் மட்டும் தனியாக வேலை பார்க்கணும். ஆண்கள் கீழேயோ ஆண்களுக்கு மேலேயோ அந்த மாதிரி தங்கள் நிர்வாகத்தின் கீழ் ஆண்களை வேலை வாங்குவதோ அல்லது ஆண்களின் நிர்வாகத்தின் கீழ் பெண்களை வேலை வாங்குவதோ இருக்கக்கூடாது. ஆண்கள் ஆண்களுக்குள்ளும் பெண்கள் பெண்களுக்குள்ளும் வேலை செய்ய வேண்டும். அப்படி வேலை செஞ்சுட்டு ஆண்களுக்கு 8 மணி நேரம் வேலைன்னா பெண்களுக்கு 6 மணி நேரம் வேலை கொடுங்க. அந்த மாதிரி கொடுங்க. அந்த மாதிரி கொடுக்கும்போது அல்லது ஏன் 6 மணி நேரம் 8 மணி நேரமே வேலை செய்யட்டும். அது மாதிரி 8 மணி நேரம் ஆண்களுக்கு 8 மணி நேரம்னா பெண்களுக்கு 8 மணி நேரம் வேலை. அதுக்கு மேலே யாரும் கண்டிப்பாக வேலை செய்யக்கூடாது. அல்லது 6 மணி நேரம் தான் வேலை. காலையில் 7 மணிலேருந்து மதியம் 1 மணி வரைக்கும் ஆண்களும் பெண்களும் வேலை செய்யணும். அதற்கு மேலே யாரும் வேலை செய்யக்கூடாது. அந்த மாதிரி ஒரு நடைமுறை ஏற்படுத்திட்டு இப்போ பெண்களுக்கு வேலைங்கிறது ரொம்ப ஈஸியாகி போச்சு. ஏன்னா பெண்கள் பெண்களுக்குள்ளே தான் வேலை செய்கிறாங்க. ஆண்களின் நிர்வாகத்தின் கீழ் வேலை செய்ய போகிறதில்ல. அதாவது பெண்கள் தங்களது நிர்வாகத்திற்கு ஆண்களை நிர்வாகத்தின் கீழ் ஆண்களை நியமித்து வேலை வாங்க போவதில்லை. ஆண்களுக்கும் பெண்களுக்கும் தொழிலில் தொடர்பே கிடையாது. இப்படி பெண்களுக்கு வேலை செய்வதை எளிதாக்கி விட வேண்டும். அப்புறம் அவங்களுக்கு நல்ல அந்த குழந்தை பிறகிற டைமு, அப்போ அதில் ஒரு 5 வருஷம் 6 வருஷம் விடுப்பு, இப்படி 2 குழந்தைக்கும் 12 வருஷம் விடுப்பு. அப்புறம் மாதவிடாய் டைமில் 4 நாட்கள் மாதந்தோறும் விடுப்பு, இப்படி கொடுத்துடணும். இப்படி கொடுக்கும்போது இப்போ வந்து அவங்க சும்மா வீட்டில் இருக்கிறாங்க, அவங்கள வேலைக்கு வர வச்சு அதன் மூலம் பொருளாதாரம் உயருது. அப்போ அவங்களுக்கு தேவையான சலுகைகளையும் வசதிகளையும் செஞ்சு கொடுத்துட்றோம். இதனால் அரசுக்கு எந்த இழப்பும் ஏற்பட போவதில்லை. ஏன்னா நீங்கள் வந்து வேலை செய்யாமல் வீட்டில் தானே இருக்கிற நிறைய பெண்கள் வீட்டில் தானே இருக்காங்க. அந்த பெண்களை நம்ம வந்து வேலைக்கு வர வச்சு அவங்களுக்கு இந்த சலுகைகளை கொடுக்குறோம். அதனால வந்து அரசாங்கத்துக்கு வந்து எந்த நஷ்டமும் ஏற்பட போகிறதில்ல. ஏன்னா அவங்க வேலை செய்யாமல் வீட்டில் இருக்கிறனால தான் இங்கே நஷ்டம் ஏற்படுது, இழப்பு ஏற்படுது. அப்போ அவங்கள வேலைக்கு கூப்பிடும்போது வேலை செய்ய வச்சு வேலை செய்யணும்னு சொல்லி கட்டாயப்படுத்தி இது போன்ற சலுகைகளையும் கொடுத்துக்கிட்டு நம்ம வந்து அவங்க பெண்களை வந்து வேலை செய்ய நிர்பந்தப்படுத்தும் போது அதனால் அரசாங்கத்துக்கு லாபம் தான் வரும், பொருளாதாரம் தான் உயரும். அப்போது வந்து இதை நீங்கள் கடைப்பிடிக்கலாமே. அப்போ வந்து இதை வந்து சட்டமாக நடைமுறைப்படுத்தலாமே. அதனால் வந்து அரசாங்கத்துக்கு எந்த செலவும் கிடையாது, கூடுதலாக வருமானம் தான் வரப்போகுது. பெண்களுக்கும் வேலைங்கிறது ரொம்ப எளிதாகவும் போயிடும். அது வேலைங்கிறது ஒரு ஜாலியான விஷயமா போயிடும். வேலை செய்கிற இடத்துல சாப்பாடும் கொடுத்துடணும். இப்போ காலையில் 7 மணிக்கு போயிட்டு மதியம் 1 மணிக்கு அப்படின்னா காலை உணவு மதிய உணவு வேலை செய்கிற இடத்துல கொடுத்துடணும். அப்போ பெண்கள் வேலை செய்ய போவாங்க. ஏன்னா வேலை செய்ய போனால் வீட்டில் சமைக்க வேண்டிய அவசியம் இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு வேலை செய்ய போவாங்க. வேலை செய்கிற இடத்துல மட்டும்தான் நீங்கள் மற்றவங்க சமைக்கிறதுக்காக ஆள் வச்சு அவங்க சமைச்சதை சாப்பிடுவீங்க. மற்ற இடங்களில் ஹோட்டலுக்கு அனுமதி கிடையாது. சமைத்த உணவுகளை வியாபாரம் செய்வதற்கு ஹோட்டலுக்கு அனுமதி கிடையாது. அந்த மாதிரி ஒரு நடைமுறை இருக்கணும். அதை பற்றி நான் வீடியோ வந்து நான் இதுக்கு முன்னாடி போட்டிருக்கேன். நீங்கள் என்னுடைய வீடியோவை வரிசையாக பாருங்கள். அதுக்கு தான் நான் நம்பர் போட்டு ஏன் வீடியோ போடுறேன் அப்படின்னா வரிசையாக கேட்டுட்டு வாங்க. இடையில கேட்டிங்கன்னா உங்களுக்கு புரியாது. ஆக பெண்களை கட்டாயப்படுத்தி வேலைக்கு போயே ஆகணும்னு நிர்பந்தப்படுத்துறதுனால இங்கே வந்து அப்புறம் அவங்களுக்கு தேவையான மகப்பேறு விடுப்பு 2 குழந்தைக்கு, ஒரு குழந்தைக்கு 6 வருஷம், இன்னொரு குழந்தைக்கு 6 வருஷம், மொத்தம் 12 வருஷம் அவங்களுக்கு விடுப்பு கொடுக்குறோம். ஊதியத்துடன் கூடிய விடுப்பு. அப்புறம் மாதவிடாய் டைமில் 4 நாள் கட்டாய விடுப்பு எடுத்துக்கிறது. இந்த மாதிரி கொடுக்கறதுனால அரசாங்கத்துக்கு இழப்பு கிடையாது. ஏன்னா அவங்க ஏற்கனவே வேலை செய்யாமல் தான் இருக்காங்க. கட்டாயப்படுத்தி தான் நம்ம அவங்கள வேலைக்கு வைக்க போகிறோம். எல்லோரும் வேலை செய்யாமல் இருக்கல, பாதி பெண்கள் வேலை செய்கிறாங்க, பாதி பெண்கள் வீட்டில் தான் இருக்காங்க. நீங்கள் ஒவ்வொரு வீட்லேயும் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக கணக்கெடுத்தால் தெரியும். அதனால் வந்து அவங்கள கட்டாயப்படுத்தி வேலை செய்ய வைக்கிறதுனால அதனால் பொருளாதாரம் உயர்கிறது. அவர்கள் ஈட்டிய அந்த பொருளாதாரத்தில் தான் அவர்களுக்கு நம்ம சலுகைகளை வழங்குகிறோம். அவர்களால் உயர்ந்த அந்த பொருளாதாரத்திலிருந்து தான் அவர்கள் அவர்களுக்காகத்தான் சம்பாதிக்கிறார்கள். அவர்களுடைய அப்போ கட்டாயப்படுத்தி பெண்களை வேலை செய்ய வைக்கிறதுனால ஒரு பொருளாதாரம் உயர்கிறது. அந்த உயர்ந்த பொருளாதாரத்திலிருந்து பெண்களுக்கு சலுகைகள் வழங்குகிறோம். நீ ஒவ்வொரு குழந்தைக்கும் 6 வருஷம் நீ வீட்டில் இருந்துக்கலாம், ஊதியத்துடன் கூடிய விடுப்பு. அது மாதிரி இன்னொரு 12 வருஷம் வீட்டில் இருந்துக்கலாம், ஊதியத்துடன் கூடிய மகப்பேறு விடுப்பு. அப்புறம் மாதவிடாய் டைமில் 4 நாள் கட்டாய விடுப்பு. அப்படி கட்டாய விடுப்பு கொடுத்து அப்போ இது போன்ற சலுகைகள் கொடுப்பதெல்லாம் அரசாங்கத்துக்கு இழப்பு கிடையாது. ஏன்னா வந்து அவங்களுக்கு கொடுக்குறதே நீங்கள் அவங்கள கட்டாயப்படுத்தி வேலைக்கு வர வச்சு அதனால் பொருளாதாரம் உயர்கிறது. அந்த பொருளாதாரத்திலிருந்து தான் அவர்களுக்கு நீங்கள் வந்து கொடுக்குறீங்க.
சலுகைகளை கொடுக்குறீங்க. அப்படி இருக்கும்போது அந்த சலுகைகள் போக உங்களுக்கு எந்த நஷ்டமும் வரப்போகிறதில்ல. அதனால் பொருளாதாரமும் உயரும், பெண்களுடைய வாழ்க்கை தரமும் உயரும். பெண்கள் பாதுகாக்கப்படுவார்கள், ஆண்களிடமிருந்தால் அந்த வன்முறையிலிருந்து பாதுகாக்கப்படுவார்கள், சுதந்திரமாக வாழ வைக்கப்படுவார்கள், மகிழ்ச்சியோடு வாழ வைக்கப்படுவார்கள். ஆண்களுக்கும் விழிப்புணர்வு அதிகமாகும். பெண்கள் அடிமையாக இருக்கும்போது ஆண்களுக்கு விழிப்புணர்வு வராது. பெண்கள் எந்த அளவுக்கு சுதந்திரமாக வாழ்கிறாங்களோ, சுயமரியாதையோடு வாழ்கிறாங்களோ, அதுக்கு தகுந்த மாதிரி தான் ஆண்களுடைய விழிப்புணர்வு அதிகமாக இருக்கும். இல்லைன்னா ஆண்கள் தூங்கிட்டே இருப்பாங்க. பெண்கள் வந்து வீட்டிலேயே முடங்கி கிடந்தாங்கன்னா ஆண்கள் தூங்க ஆரம்பிச்சிருவாங்க. பெண்கள் வந்து சுதந்திரமாக அவங்க வாழ ஆரம்பிச்சிட்டாங்கன்னா ஆண்கள் முழிக்க ஆரம்பிச்சிருவாங்க. ஏன்னா பெண்கள் வந்து வேலை செய்கிறாங்க, வெளியிலெல்லாம் 4 இடத்துக்கு போயிட்டு வராங்க, உலக விவரம் தெரிய வருது. அதனால் பெண்கள் விஷயத்தில் ஏன்னா ஒருத்தன் வந்து என்ன பண்ணுவான், தனக்கு பிடிச்ச பொண்டாட்டியை தனக்கு எப்பவும் தக்க வச்சுக்கணும், இல்லைன்னா அப்படிங்கிறதுல அவன் கவனமாக இருப்பான். இவன் வீட்டில் தானே இருக்கிறா, அப்புறம் எதுக்கு அவள் எங்கே போயிட போகிறா, வீட்டில் தான் இருக்க போகிறா, நம்மளை தான் சுற்றி வர போகிறா, அதனால் அவளுக்கு உலக விவரமும் தெரியாது, அவளுக்கு அவள் எங்கேயும் போய் மாட்டிக்க போகிறதில்ல, நம்மளை விட்டு அவள் போக போகிறதில்ல அப்படின்னு சொல்லிட்டு இவன் தூங்கிட்டு இருப்பான். இதே நேரத்தில் இவளை வேலை செய்ய வெளியிலெல்லாம் வேலை செய்ய போயிட்டு வெளி உலக விவரம், சுதந்திரமாக வாழ்கிறது, சுயமரியாதை அப்படி இப்படின்னு வரும்போது இவன் அதுக்கு தகுந்த மாதிரி தன்னை மாற்றிக்கணும். ஆஹா, இவ விவரம் தெரிய ஆரம்பிச்சிச்சு, இவளை இப்படியே சுதந்திரமாக இவ போக்கில் விடும்போது நமக்கு வந்து இவ நம்மளை விட்டு பிரியறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் நம்ம அவளுக்கு தகுந்த மாதிரி நம்மளை அப்டேட் பண்ணிக்கணும். அப்டேட் பண்ணி அவளுடைய கவனத்தை நம்ம மீது ஈர்க்கிற மாதிரி நம்முடைய தகுதியை நாம் உயர்த்திக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆண்களுக்கு விழிப்புணர்வு வரும். அப்போ அவன் என்ன பண்ணுவான், பெண்களை தனக்கு சாதகமாக எப்படி அவளை தக்க வச்சுக்கணும் அப்படிங்கும்போது உடற்பயிற்சி செய்வான், தன்னை அழகாக மாற்றிப்பான், ஆரோக்கியமானவனாக மாற்றிப்பான், தாம்பத்திய உறவில் இன்னும் சிறப்பானவனாக செயல்படுவான். இப்படி செயல்பட்டு அந்த பெண்ணை வந்து தனக்கு பிடித்த அந்த தனது மனைவியை தனக்காக எப்போதும் வைத்திருப்பதற்காக அவன் முயற்சி செய்வான். அப்படி இல்லாமல் ஒரு பெண் வீட்டில் இருக்கும்போது இவளுக்கு எங்கே விவரமே தெரியாது, இவளுக்கு வெளி உலக விவரமே தெரியாது, இவன் நம்மளை விட்டால் இவளுக்கு வேறு வழி கிடையாது, இவ ஒரு பயந்தாங்கொள்ளி, அதனால் நாம் வந்து தொப்பையோடு இருப்போம், ஊழச்சதையோடு இருப்போம், குண்டாகவே இருப்போம், அல்லது நம்ம தாம்பத்தியத்தில் சிறப்பாக நடந்துக்கணுங்கிற அவசியம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இவன் வந்து சோம்பேறியாகவும் ஒரு ஒழுங்கு இல்லாதவனாகவும் விழிப்புணர்வு இல்லாமலும் ஒரு மந்தமாகவும் ஒரு வாழ்ந்து கொண்டிருப்பான். அதே நேரத்தில் பெண்களை சுதந்திரமாக வெளி உலகத்துக்கு போயிட்டு அவள் வந்து சுதந்திரமாக வாழ ஆரம்பிச்சிட்டான்னா அப்போ அவளை வந்து தனக்காக தக்க வைத்துக் கொள்வதற்காக, தனக்கு பிடித்த தனது மனைவியை தனக்காகவே எப்போதும் வைத்துக் கொள்வதற்காக என்ன பண்ணுவான், தனது தகுதியை மேம்படுத்துவான், தனது வாழ்வியல் தகுதியை மேம்படுத்துவான். நல்லா அழகாக இருக்கணும், அழகாக வச்சுக்கணும், ஆரோக்கியமாக வச்சுக்கணும், நல்லா உடற்பயிற்சி செய்வான். உடற்பயிற்சி செஞ்சுட்டு அப்புறம் பெண் அவளோட நேரத்தையும் செலவிடுவான், தனது மனைவியோட நேரத்தை செலவிடுவான். நேரத்தை செலவிட்டு அன்பு செலுத்துறது, காதல் செய்வது, இப்படி நேரத்தை செலவிட்டு அப்புறம் தன்னை உடம்பை அழகாக வச்சுக்கிறது, ஆரோக்கியமாக வச்சுக்கிறது, தாம்பத்திய உறவுகளை இன்னும் சிறப்பாக செயல்படுவது, இது போன்றெல்லாம் வைத்துட்டு நிறைய பேசுறது, இதெல்லாம் நடக்கும். அப்போது வந்து பெண்கள் வேலைக்கு போகிறதுனால, சுதந்திரமாக வாழ்கிறதுனால ஆண்களுடைய தகுதி மேம்படும் என்பது இதன் மூலம் நாம் உணர்ந்துக்கணும். பெண்கள் வந்து வீட்டிலே உட்காந்தாங்கன்னா ஆண்களும் குட்டிச்சவராக போயிடுவான்.
ஆண்கள் வந்து நல்ல வேலைக்கு, இப்போ ஆண்கள் வந்து நல்ல சிறப்பாக இருக்கணும், அவர்களுடைய ஆளுமை திறன் வந்து அதிகரிக்கணும், இப்போ ஆண்களுடைய திறமை அதிகரிக்கணும்னா அவன் வந்து என்ன பண்ணணும்னா வேலை செய்கிற பெண்களை கல்யாணம் பண்ணிக்கணும், வேலைக்கு போகிற பெண்களை கல்யாணம் பண்ணிக்கணும். அப்போ தான் ஒரு ஆணினுடைய திறமை அதிகரிக்கும், ஆளுமை அதிகரிக்கும், நல்ல பண்பு அவங்ககிட்ட வரும். அவன் உடம்புல நோய் எதுவும் இல்லாத மாதிரி பார்த்துப்பான், உடம்பை அழகாகவும் வச்சுப்பான், உடல் உறுதியாகவும் வச்சுப்பான். வாழ்க்கையில் வந்து ஒரு சுதந்திரம், நல்ல விழிப்புணர்வு உடையவனாக இருப்பான். அறிவுலேயும் கொஞ்சம் தரமான அறிவு அவனுக்கு இருக்கும். ஏன்னா வந்து பெண்களை வந்து அவனுக்கு பிடிச்ச அவனுடைய மனைவியை பாதுகாக்கணும்ல, தனக்காக அவனை எப்போதும் தனக்காக அவன் தக்க வச்சுக்கணும், அவளுடைய கவனத்தை எப்போதும் தன் மீதே ஈர்த்து வைக்கணும். ஏன்னா இப்போ அவள் சுதந்திரமாக வெளி உலகத்துக்கு போகிறா, தன் மீது அவளுக்கு வெறுப்பு ஏற்பட்டுச்சுன்னா அவனுக்கு வேறு ஆண்கள் மீது அவளுக்கு கவனம் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் அவளுடைய கவனத்தை தன் மீது வைத்திருக்கணும், தன் மீது அவள் அன்பு செலுத்துவளாக எப்போதுமே இருக்கணும். அவளுடைய அன்பு தனக்கு எப்போதுமே தேவைன்னு அந்த ஆண் நினைக்கும் போது தனது தகுதியை மேம்படுத்தி அதன் மூலம்தான் அவளது கவனத்தை தனது பக்கம் திருப்புவானே தவிர அவளை அடித்தோ நீ அங்கே போகாத இங்கே போகாதன்னு சொல்கிறது இந்த உலகத்துக்கு ஏற்புடையதல்ல. அதனால் ஒரு ஆண் வந்து பெண்ணின் கவனத்தை தனது பக்கம் எப்போதும் திருப்பி வச்சிருக்கணும் அப்படின்னா பெண்ணின் அன்பை எப்போதும் பெறணும், தனக்காக எப்போதும் அவளை வந்து தக்க வச்சுக்கணும் அப்படின்னா அதற்கு செய்ய வேண்டியது என்னென்னா அவளுடன் நேரத்தை செலவிட வேண்டும், அவளிடம் அன்பு செலுத்த வேண்டும், அவளுடன் அக்கறையாக இருக்க வேண்டும். அப்புறம் வந்து தனது உடலை வந்து அழகாக மாற்றிக்கொள்ள வேண்டும், உடலை உடற்பயிற்சி செய்ய வேண்டும், உடலை ஆரோக்கியமாக வைத்துக்கொள்ள வேண்டும். அப்போ அவளை அடிமையாக பயன்படுத்தக்கூடாது, அவளை கஷ்டப்படுத்தக்கூடாது. ஏற்கனவே அவள் வேலை செஞ்சு வரா, அப்போ அவன் வந்து அவளை மேலும் கஷ்டப்படுத்தக்கூடாது. நம்முடைய வேலைகளை நாமளே செய்வோம். இந்த மாதிரியான நல்ல பண்புகள் உருவாவதற்கு எது உதவியாக இருக்கிறது என்றால் பெண்கள் வேலைக்கு போகணும், வெளி உலக விவரத்தை தெரிஞ்சுக்கணும், சுதந்திரமாக வாழணும், சுயமரியாதையோடு வாழணும். இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டால் தான் ஆணின் வாழ்க்கையும் மேம்படும். அப்போ பெண்கள் வேலைக்கு போகணுங்கிறது பெண்களுக்கு மட்டும் நல்லது கிடையாது, ஆண்களுக்கும் நல்லது.